அனைவருக்கும் வணக்கம். Aswins Organic Farm Kalpadi இதிலேருந்து பேசுகிறோம். பார்த்திங்கன்னா இப்போ நெல் அறுவடை பண்ணி முடிச்சிட்டோம். நெல் அறுவடை பண்ணி முடிச்சுட்டு அடியில் எருவை போட்டுட்டு சேடை விட்டு உழவு ஓட்டியிருக்கோம். இப்போ எல்லாமே உழவு ஓட்டியிருக்கோம். திருப்பி இன்னொரு சேடை விட்டு இன்னொரு உழவு ஓட்டலான் இருக்கோம். உழவு ஓட்டிட்டு மாட்டுக்கு தீவனம், நம்மகிட்ட 30 மாடு இருக்கிறதுனால மாட்டுக்கு தீவனம் விதைக்கலான்னு இருக்கோம். ஒரு பாதியை மட்டும். அது வந்து முத்துசோளம் ஆப்பிரிக்கன் டால் அப்படிங்கிற வகையை விதைக்கலான் இருக்கோம். அது வந்து மாட்டுக்கும் நல்ல உடம்புக்கு சத்து, அறுத்த திருப்பியும் துளுத்து வரும். அதனால் வந்து ஒரு பாதி வயலை மட்டும் ஆப்பிரிக்கன் டால் பண்ணலான்னு இருக்கோம். ஒரு வயல் மட்டும் வீட்டுக்கு வந்து எள்ளு விதைக்கலான்னு இருக்கோம். வீட்டுக்கு வந்து தேவையான எள்ளு, வீட்டுக்கு தேவையான யூஸ்க்கு தேவையான நல்லெண்ணெய். அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா நெல் விளைஞ்சிருச்சு, அதுவும் அறுக்கிற மாதிரி இருக்குது. இப்போ அந்த சைடு இருக்கிறது அதை நெல் அறுத்த முடித்தோடனே நம்மளுக்கு தேவையான பரங்கிக்காயும் பூசணிக்காயும் போடலான்னு இருக்கோம். அதில் பூசணி வந்து எதுக்குன்னா, பூசணி நம்ம ஸ்வீட் செஞ்சிட்ருக்கோம் பூசணியில். பரங்கிக்காய் நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு தேவையானது. மற்றபடி பரங்கிக்காய் வந்து நல்ல உடம்புக்கு இருக்கிறதுலே நல்ல ஹெல்த்தி ஃபுட்டுனாவே பரங்கிக்காய் தான். அடுத்த பயிர் அதான் பண்ண போகிறோம். அந்த நெல் அறுவடை பண்ணிவிட்டு பரங்கி பூசணி இது ரெண்டும் தான் பண்ணலான்னு இருக்கோம். அடுத்து மற்ற வயலில் போய் பார்ப்போம்.
இப்போ நம்ம கம்பெனியை ஒட்டி பார்த்திங்கன்னா கம்பெனியை ஒட்டி இருக்கிற இடத்துல கத்திரி வச்சுருக்கோம். கத்திரி வச்சு இப்போ கிட்டத்தட்ட ஒரு 10-15 நாள் ஆச்சு. நாற்று வாங்கி தான் நட்டிருக்கோம். இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு டோஸ் ஒரு 2 டேஸ் முன்னே கொடுத்துருக்கோம். என்ன கொடுத்துருக்கோம்னா வேப்பெண்ணெய் வந்து 16 லிட்டருக்கு ஒரு 300 ml கொடுத்து ஃபஸ்ட்டு ஒரு டோஸ் கொடுத்துருக்கோம். இன்னமும் அப்படியே இலெல்லாம் ஓட்ட ஓட்ட ஓட்டையாக இருக்குது. திருப்பி இன்றைக்கும் டோஸ் கொடுக்க போகிறோம். இன்றைக்கி ஈவினிங் வந்து ஒரு டோஸ் கொடுக்க போகிறோம். கத்திரிக்காய் எல்லாமே பார் அணையிறோம். இப்போ இருக்கிற களையெல்லாம் அப்படியே லைட்டாக எடுத்துகிட்டு பார் போடுறோம். தண்ணி பாயறதுக்கு ஈஸியாக இருக்கும். செடி வந்து காய்க்கும் போது நிறையா காய்ச்சதுன்னா சாயாதான் இருக்கும். நல்லா வேர் ஆழமாக ஊனி இருக்கும்போது, கரை உயரமாக இருக்கும்போது செடி வந்து சாயாத இருக்கும். அதுக்கோசரம் இப்போ வந்து களையும் எடுத்துட்டு அப்படியே பாரும் போட்டுட்ருக்கோம். ஃபஸ்ட்டு ஒரு களை வெட்டிட்டோம். இப்போ ரெண்டாவது வந்து பார் அணையிறோம் அப்படியே. இந்தாண்ட பார்த்தீங்கன்னா தக்காளி வச்சுருக்கோம். தக்காளி நல்லா சூப்பராகவே வந்திருக்கு. பூ பூக்கிற அளவுக்கே வந்துடுச்சு. பூவே பூத்துருச்சு. இனிமேல் காய் பிடிக்கிறது தான். இதுக்குமே ஃபஸ்ட்டு டோஸ் வந்து நீம் ஆயில் தான் கொடுத்துருக்கோம். இதுக்குமே இப்போ ரெண்டாவது டோஸ் கொடுக்கணும் இனிமேல். கொஞ்சம் ஈரமாக இருக்கிறதுனால இது நாளைக்கு கூட கொடுக்கலாம். இருக்குது ஈரம் லைட்டாக உணர்ந்த உடனே இதையுமே ஃபுல்லாக பார் அணைஞ்சிருக்கும் ஃபுல்லாக செடி சாயாத இருக்கிறதுக்கு. அடுத்து இதுக்கு வந்து ஸ்டாண்டு மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். இந்த தடவை ஃபஸ்ட்டு டைம் நம்ம வந்து ஸ்டாண்டு இல்லாத நட்டதுனால தக்காளி வந்து நல்லா ஈல்டு வந்தது. ஆனால் சாஞ்சிருச்சு. சாஞ்சதுனால செடியோட அந்த பலமே இல்லை செடிக்கு. அதனால் இப்போ ஸ்டாண்டு ரெடி பண்ணியிருக்கோம். ஸ்டாண்டை போட்டு கயிறை போட்டு நல்லா இழுத்து கட்டிடுவோம், ஹைட்டாக மேலே நிற்கிற மாதிரி. அதுக்கு ஸ்டாண்டு ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ இந்த பூச்சி தாக்காததுக்கு தான் இந்த மாதிரி கொட்டைமுத்து சாமந்தி பூ வச்சுருக்கோம். பூச்சி வந்து உள்ளே தாக்காது. இதெல்லாம் இருந்ததுன்னா கொட்டைமுத்து இருந்தாலும் சரி, சாமந்தி பூ இருந்தாலும் சரி, பூச்சி தாக்காத இருக்கும். அதுக்கோசரம் பண்ணியிருக்கோம். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா எல்லாம் மிளகா போட்டிருக்கோம். இந்த வயல் அந்த வயல் எல்லாமே மிளகா போட்டிருக்கோம். ஓரளவுக்கு நம்ம ரெஸ்டாரண்ட் தேவைக்கு எல்லாமே ஓனாகவே வந்துடுது. அது இல்லாத இன்னொருத்தர் ஒருத்தர் பயிர் பண்ணிகிட்டு இருக்காரு. அவர் வந்து அணுக்கூரில் ஒருத்தர் உலகநாதன் ஒருத்தர் பண்ணிகிட்டு இருக்காரு. அவர்கிட்ட இருந்தும் காய் வாங்கி நம்ம அவர்கிட்ட விளையிற காயையும் வாங்கி போட்டுட்ருக்கோம். அவருக்கும் ஒரு சப்போர்ட்டாகவும் இருக்கோம் நாங்கள். ஏன்னா ஒரு காயை உற்பத்தி பண்ணுறது பெருசு இல்லை, அதை விற்கிறது பெரிய கஷ்டம். அதுவும் விலை அதிகமாக கொடுத்து வாங்கவும் மாட்டாங்க மக்கள். எப்பயுமே ஒரு 5 ரூபா கம்மியாக இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. அவர்கிட்ட நான் சொல்லியிருக்கேன், உங்கள்கிட்ட என்ன விளையுதோ எனக்கு கொண்டாந்து கொடுங்க, நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கிறேன்ட்டு. இப்போ 2-3 டைமாக கொடுத்துருக்காரு. அவர் புடலங்காய் கொடுத்துருக்காரு, முள்ளங்கி கொடுத்துருக்காரு, வெண்டைக்காய் கொடுத்துருக்காரு. அவர் 15 வருஷத்துக்கு மேலே ஒரு இயற்கை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காரு. அணுக்கூரில் உலகநாதன் பேர். நல்லா தான் அருமையாக பண்ணிகிட்டு இருக்காரு. அவருமே அடிக்கடி நம்மளுக்கு வந்து ஆலோசனை கொடுத்துக்கிட்டே இருக்காரு. நம்ம எப்பயுமே வந்து பண்ணிக்கிட்டே இருக்கவங்ககிட்ட நிறைய அனுபவம் கிடைக்கும். ஒரு பயிருக்கு ஒரு பயிர் எங்களுக்கே எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய கிடைக்குது. போன பயிர் பண்ணுறதுக்கும் அடுத்த பயிர் பண்ணுறதுக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய கிடைக்குது. அவர் ஒரு சில ஐடியாஸ்லாம் கொடுத்துருக்காரு. அவர்கிட்ட இருக்க காயையும் வாங்கி நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். உண்மையிலேயுமே அதில் அற்புதமான சுவை இருக்குது. அந்த இதில் வந்து இந்த ஆர்கானிக் காயில் வந்து சுவை நல்லாவே இருக்குது. நம்ம ஆர்கானிக் மட்டும்தான் நம்ம கடையில் கொடுக்கணுங்கிற எண்ணம் ஃபுல் அண்ட் ஃபுல் அதில் தான் கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாகவே இருக்குது. இது ஃபுல்லாக மிளகா தான். அந்த சைடு முள்ளங்கி கொடுத்துருக்கோம், முள்ளங்கி. அடுத்து நம்ம அடுத்த வயலை பார்ப்போம். காலையில் ஒரு 2 ஹவர்ஸ் இதுக்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன். காலையில் 2 ஹவர்ஸ் நம்ம இதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம். ஒரு குழந்தைய எப்படி பாதுகாக்கிறோமோ அந்த அளவுக்கு இதை வந்து டெய்லி அதோட பார்க்கும்போது, அதோட வளர்ச்சியை பார்க்கும்போது ஒரு சந்தோஷம். அதை நோய் நொடி இல்லாத கொண்டு வரதுல அதில் ஒரு சந்தோஷம்.